கிறிஸ்துக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் தேனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக ஒன்று குறைந்த புத்தகம் ஆறாவது அதிகாரம் வசனம் பத்தொன்பது இருபதை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையது அல்ல என்றும் அறியீர்களா கிடைத்துக் கொல்லப்பட்டீர்களே ஆகியால் தேவனுக்கு உடையவளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மைமைப்படுத்துங்கள் என் அன்பான தேவனுடைய எச்சானமே கடந்த நாட்களாக நாம் ஆண்டுடைய ஆலயத்தை குறித்து நாம் தியானித்து வந்தோம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் ஆலயத்தை குறித்து ஒரு வாஞ்சை இருக்கும் என்று நான் கருத்துக்குள்ளாக நம்புகிறேன் இந்த பதினான்கு நாளில் முடிக்கப் போகிறோம் உங்கள் சரீரமானது தேனுடைய ஆலயமா இருக்கிறது என்றும் உங்கள் தங்க பரிசுத்த பர்சத்து ஆவின் ஆலயம இருக்கிறது என்று நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா பிரிமான தேனுடைய ஜனமே ஒரு காரியத்தை நாம் மறந்துவிடக்கூடாது உங்களுடைய சரீரம் என்னுடைய சரீரம் இது தேவனால் பெற்றது என்பதை நாம் மறந்து விடுகிறோம் எதற்காக தேவன் நாம் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார் இந்த சரீரத்தினால நாம் தேவனுடைய நாமத்தை மைமைப்படுத்தும்படியாக வைத்திருக்கிறார் இந்த சரீரம் தேவனுடைய நாமத்தை மைமைப்படுத்த வேண்டும் இந்த சரீரத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நம் ஆண்டுடைய அன்பை அதை குறித்து நாம் இந்த உலகத்திற்கு பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக தேவனும் வைத்திருக்கிறார் உங்களுக்கு தங்கியிருக்கக்கூடிய பரிசுத்த ஆவின் ஆலயமா இருக்கிறது என்பது என்பதை நீ அறியாதிருக்கிறீர்களா என்று வேதம் கேட்கிற புரியுமா அன்மானு தேவடைய ஜனமே நானும் நீங்களும் கிடைத்துக் கொல்லப்பட்டவர்கள் நாம் இந்த உலகத்திற்கு அடிமை இல்லை ஒரு மனிதனுக்கு அடிமை இல்லை நாம் கிருசுக்கு அடிமையானவர்கள் கிருசு நம்மை பணத்தையோ வெள்ளியோ பொண்ணை கொடுத்து நம்ம வாங்கவில்லை கல்வாரி சிலுவிலே தன்னுடைய வெளியேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி ஒரு சொட்டு கூட ரத்தம் இல்லாதபடி சிந்தி நம்மை விலக்கி வாங்கியிருக்கிறார் அநேகர் இதை அறிந்து கொள்ளவில்லை எனவேதான் தேனுடைய நாமத்தை தூசிக்கின்றார்கள் தேனு நாமத்தை அவமதிக்கின்றார்கள் உங்களுக்கு சரியத்தினால உங்கள் ஆவினால தேவனை மயப்படுத்தணும் என்று வேத நமக்கு சொல்லுவது பிரியமானவர்களே ஒரு நாளும் ஆலயத்தை குறித்து நாம் தியானித்து வந்தோமே முடிவாக ஆண்டு விரும்பக்கூடிய தங்கக்கூடிய வாசம் செய்யக்கூடிய ஆலயம் எது தேன ஆலயம் பிரசுத்தமா இருக்கிறது நீங்களே அந்த ஆலயம் என்று தேவன் சொல்லிந்தார் பெரியமானவர்களே நாம் கிடைத்து கொல்லப்பட்ட எதற்கு நம்மை வாங்கினார் விலை கொடுத்து வாங்கினார் அவரு நாமத்தை நாம் மயப்படுத்த முடியாது ஆற்றரை போற்றி பாடும் முடியாத அவரை துதிக்கும் முடியாம அவரை குறித்து வல்லமை குறித்து அவர் செய்த அதிசயங்களை குறித்து இந்த சொல்லும்படியாக தேவன் சொல்லும் வைத்திருக்கிறார் இந்த சரீரம் மேல் மேல்சுத்தம் அடைய வேண்டும் இந்த சரீரம் மைமை மேல் மைமை அடைய வேண்டும் நாமத்தை மயப்படுத்த வேண்டும் அப்படி சரீரம் இதற்காக சரீரத்தை ஆண்டு விளக்கி வாங்கினார் ரத்தத்தை சிந்தி வாங்கினார் இது அறியாதிருக்கிறார் பிரியமார்களை அறிந்து கொள்ளுங்கள் தெரியும் ஆனதும் அறியாமல் இருக்கிறோம் அறிந்தும் அறியாமல் இருக்கிறோம் முடிவாக பிரிமண ஆண்டு விரும்பக்கூடிய ஆலயம் நேசிக்கூடிய ஆலயம் என்னுடைய உங்களுடைய சரீரம் ஒரு நாள் பசதும் வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் ஆலயத்தில் ஒரு நாளும் ஆடுதல் நடைபெறட்டும் ஆலயத்தை கெடுத்து விடாதீர்கள் ஆலயத்தை அசுத்தப்படுத்த வேண்டாம் பிரிமனுடைய தேவன் உங்களை ஆசிரியப்பார் உங்கள் ஆலயத்தை ஆண்டு இருக்காங்க ஆலயத்தை ஆண்டு திறந்து வைங்கள் தேவன் உங்கள் வாழ்க்கையை ஆசிரியப்பார் உன் கணவன் மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமா நேசிக்கிறான் ஆண்டு இந்த நல்ல வேலைக்கு சோதரும் சாமி அநேக நாட்களாக உங்கள் ஆலயத்தை குறித்து நாங்கள் தியானித்து வந்தோம் தானி செய்து கேட்டு ஒவ்வொரு பிள்ளையில ஆண்டு ஆசிரியை ஆண்டவரே ஒருவேளை நான் ஆழத்தை அலட்சியம் செய்திருக்கலாம் ஏனோ தோனமென்று நாங்கள் ஆடுக்குள்ளே வந்திருக்கலாம் இந்த செய்தை கேட்டு நாங்கள் உணர்வடைந்து ஒரு வாரம் வந்து உண்மை தொழுது கொள்ள அதை தெரிவித்தாலும் சாமி மாத்திரமல்ல இது விரும்பக்கூடிய ஆலயம் சரீரமாகிய ஆலயம் என்று நான் ஆண்டவரே ஆமாண்டவரே இந்த ஆலயத்தை நாங்கள் கெடுக்காதபடி சரித்தை கெடுக்காதபடி பரிசுத்தமாய் காத்து கிரித்தாரோம் இந்த செய்தி கேட்டு பிள்ளைகளை விதமான ஆசிர் பாதுகாத்து கொடுங்க ஏசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரவத்தினை தரமை தரவு பண்ணேன் ஆமேன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாமே ஆமே ஆமே